மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு தொழிலில் பெரும் மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரத்தில் அனுகூலமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. நாங்க தொழில் பண்ணல, நாங்க அலுவலகத்துல தான் வேலை செய்யறோம், மாச சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போறோம் அப்படின்னா அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேஷ ராசியை சேர்ந்த நேயர்களுக்கும் உங்களுடைய அலுவலகத்துல உங்களுக்கு எல்லோரும் பாராட்டும்படியான காரியத்தை செய்யக்கூடிய, அதிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. மேஷ ராசியினர் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்கு இன்றைய நாள் தொழிலில் மேன்மையையும் நன்மையையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது.